ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜயோட வீட்டில் காவேரி எல்லாரும் உட்காந்துட்டு ஃபேமிலியோட விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அன்பரசு நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை எப்படி போகிறது, கார் எதுவும் புக் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு நம்ம கார்லேயே போகலாமே அப்படின்னு சொல்ல, அன்பரசு இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் இடம் போதும், அதான் காவேரி வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே காவேரி இருந்துக்கிட்டு யார் சொன்னா நான் வருவேன், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. உடனே எல்லாரும் இல்லையே, ஏற்கனவே பொண்ணு பார்க்க விஷயத்துக்கு உன்னை கட்டாயப்படுத்தி தானே நாங்கள் கூட்டிகிட்டு போனோம், அதனால் நீ வரமாட்டேன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்ல காவேரி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்றாங்க. அடுத்து விஜய் வந்து காவேரி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் இருந்துக்கிட்டு நீ ஏற்கனவே கம்பல் பண்ணி தானே வந்த, இப்போ எப்படி நீ வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காவேரி கிட்ட. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நாளைக்கு பார்க்க தானே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இதை பார்த்துட்டு பயப்படுற மாதிரி ஆக்டிங் விடுறாங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான மூமெண்ட் காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். விஜய் கார்ல இருந்து இறங்குனதுக்கு அப்புறம் காவேரி பக்கம் போயிட்டு டோர் ஓப்பன் பண்ணி விடுறாங்க. தேவதை மாதிரி காவேரியும் வந்து இறங்கி வராங்க, நகையில நிறைய போட்டுக்கிட்டு. இதை பார்த்துட்டு பசுபதி ஃபேமிலிக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகிடும். ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னது இது இப்படி நடந்திருக்குன்னு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.